பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒருவருக்கு உண்மையும் நேர்மையும் இருந்தால் தகுதியும் திறமையும் தானாக வரும். தகுதியும் திறமையும் இருந்து உண்மையும் நேர்மையும் இல்லை என்றால் அது துரோகத்தில் தான் முடியும். இதுதான் உலக வரலாறு. அப்படி உண்மையும் நேர்மையுமாக இருந்து தகுதியும் திறமையும் வளர்த்து கொண்டவன் என்னுடைய தம்பி கார்த்திக் அவர்கள். எனக்கும் பின்னால் வருகிற தம்பி தங்கைகளுக்கு, அவனுக்கும் பின்னால் வருகிற தம்பி தங்கைகளுக்கு அவன் ஒரு முன்னத்தி ஏறாக இன்று இருப்பது எனக்கு ஒரு பெருமையும் மகிழ்ச்சி. தந்தையார் தமிழ்ச்செல்வன் கார்த்தியின் திறமையை அறிந்து பெருமை அடைந்திருப்பாரோ இல்லையோ, அவரிலும் மேலாக நான் பெருமையும் மகிழ்ச்சியும் நான் அடைகிறேன் என் தம்பியை நினைத்து. எதற்கும் ஆசைப்பட்டவன் அல்ல. நல்ல உடை உடுத்தணும், நல்ல காலணி போடணும், நல்ல கடிகாரம் கட்டணும், தலைமுடியை அழகாக வாரிக்கணும். இந்த லியோ படத்தில் தம்பி விஜய் முடி இருக்குல்ல, அதெல்லாம் இவனை பார்த்து மாதிரி செஞ்சுக்கிட்டது தான். சொந்த முடியே செயற்கை முடி மாதிரி விக்கு மாதிரி வச்சிருக்கிறதா அவன் தான் வச்சிருப்பான். அது அவ்வளவு கவனக்குறைவு, அதிலெல்லாம் கவனமே இருக்காது. அவன் இலக்கில் குறியாக இருப்பான். சில வேலைகளை சிலரை நம்பி ஒப்படைக்க முடியாது. மேலும் மேலும் நம்ம வந்து அது சரியாக செஞ்சிட்டிங்களா, அது சரியாக செஞ்சிட்டிங்களா, அது சரியாக செஞ்சிட்டிங்களா நூறு தடவை கேட்கணும். அதுக்கு நாமளே செஞ்சிருக்கலாம். ஆஹா, ஆனால் அவனை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்கலாம், அது சரியாக செய்து முடிப்பான். அப்படி இப்போ ஒரு ஆற்றலாளர். அப்பா இறந்த அன்னைக்கு வந்திருக்கணும். அன்னைக்கு வேற போராட்டங்கள் தேதிகளை குறிச்சாச்சு, இது உடனே வர முடியல. எங்களுக்கு இறப்பு ஒன்றும் புதிதில்லை. லட்சக்கணக்கான மரணத்தை பார்த்ததுனால இதெல்லாம் ரொம்ப ஈழத்தில் ஒரு தாய் ஆணி வேருங்கிற படம் எடுக்கும்போது தம்பி ஜான் மகேந்திரன் ஒரு இல்லத்திலே இருக்கிற ஒரு தாய் இறந்து போன குழந்தையை பார்த்து அழணும். அழுங்கம்மா அழுங்கம்மா அழுங்க, நல்லா கதறி அழுங்க, கதறி அழுகிறா, கதறி அழுங்க, நல்லா அழுங்க, வாய் விட்டு கதறி அழுங்க, நெஞ்சில் அடிச்சு அடிச்சு அழுங்க, நெஞ்சில் அடிச்சு அடிச்சு அழுகிறா. ஆ எடுங்க, எடுக்கிறாரு, கண்ணீர் வரவே இல்லை. திருப்பி கண்ணீர் திற சுரக்கிற ஒரு திறமை இருக்குது, அது கிளிசரின்னு ஆங்கிலத்தில், அதை ஊற்றுறாங்க. இது இது சின்னதாக ஒரு போத்தல் இருக்கும், சொட்டு சொட்டாக தான் விடுவோம், கண் கண் வலி மருந்து போல். அது வரலை, கண்ணீர் வரலை. சரி திறந்து நிறையா ஊற்றுங்க, கண்ணீர் வரல. ஏம்மா இவ்வளோ அழுகிறீங்க, உங்களுக்கு கண்ணீரே வரலை அப்படின்னு அந்த தாய் ஒரு வார்த்தை சொல்கிறா, அழுது அழுது கண்ணீர் சுரப்பி வத்தி போச்சுப்பா அப்படின்னு.
அந்த தாயின் நிலைமையில தான் தமிழ் பேரினம் இன்னைக்கு இருக்கு. அழுது அழுது எங்களுக்கு கண்ணீரே வற்றி போயிட்டு, காயம் பட்டு பட்டு இதயம் மரத்து போச்சு, மரத்து போச்சு. அப்படி இப்போ அந்த சூழ்நிலையில இது வேட்பாளர் அறிமுக கூட்டம்லாம் இல்லை, நேரம் இல்லை. நான் இங்கே வர்றேன், எப்படியும் அப்பாவோட படத்தை திறக்க நான் வரணும். அதில் அங்கே இருக்கிற கட்சி பிள்ளைகளுக்கு இவங்கெல்லாம் தான் போட்டிடுறாங்க, கொஞ்சம் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். இல்லைன்னா இவர் தான் வேட்பாளரா? யார் சொன்னது? சீமான் சொன்னாரா? ஆ, இதில் கையெழுத்து போட்டிருக்க, இது அவரே போட்டதா இல்லை டிஜிட்டல் கையெழுத்தா? அவர் தானே. நானும் எங்கள் அண்ணனும் நிற்கிறதே ஒட்டு படம்ன்றேன். ஏன் இந்த இருக்கிற நீ ஒன்று ஒட்டி எடுத்து போடேன், எடுத்து போட. ஏதோ ஒன்று கருத்து. தமிழர்கள்ட்ட பஞ்சம் இல்லாத கருத்து தான். வெளிநாடுகள்லாம் இருந்து கணக்கில்லாத கருத்து. அப்படியே கொஞ்சம் காசை அனுப்பிட்டு கருத்தை அனுப்புனா நம்ம கையெடுத்து கும்பிடலாம், அருமையா இருக்கு, உங்க கருத்தை மதிக்கிறோம். வெறும் கருத்து தான். அதை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. தேர்தலில் தேர்தலுக்கு காசுக்கு என்ன பண்றாரு சீமான்? வீட்டில இருந்து வரும்போது மூணு சிக்னல் இருக்குங்க, நிறைய சிக்னல் இருக்கு. மெயின் சிக்னல் பண்ணல, முதன்மையான நிறுத்தம் மூணு இருக்கு. மூணுல நிறுத்தி நிறுத்தி சிக்னல்ல என் மனைவி கையில் என்ன ஒன்று பத்து பத்து ரூபாயா மாற்றி ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் இந்த இந்த ஓட்டுநர் போயிருக்கிற பக்கத்தில் வச்சிரும். அது என் தம்பி தினேஷ் நல்லா தெரியும். சரக்கு நேரம் கொடுத்துருவான். என் வண்டி வந்தானே வேகமாக எல்லாம் வருவாங்க வரிசையா. எந்த முகம் நம்ம முகம் இல்லை, பூரா வட இந்தியன். வாய் திறந்து பே தர பிச்சை வைக்க முடியாது, ஏன்னா ஹிந்தி தெரிஞ்சிருமில்ல, ஹிந்தி பிச்சிருவான். இன்னும் கொஞ்ச நாளில் பிச்சை எடுக்கிற வேலையும் நமக்கு கிடைக்காது போல் இருக்கு தமிழனுக்கு. அதனாலே வந்து இறங்கிட்டாங்க. கதையை முடி ஜோலி முடிஞ்சு ஜோலி முடிஞ்சு பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கிற ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அதில் முடிஞ்சு முடிஞ்சு. அப்போ வந்து என்னை கேட்டாங்க, நான் வரும்போது சிக்னலில் பிச்சை எடுக்கிறான், என் தம்பி போடுவான், பக்கத்து அறை பக்கத்து இருக்கையில் நான் இருந்துக்கிட்டு செல்ஃபோனில் சிக்னல்னு ஒரு ஆப்பில் பிச்சை எடுக்கிறேன். அதே சிக்னல் பிச்சை தான். மாமா தேர்தல் வருதா பார்த்து கமிச்சு விடுங்க மாமா, ஏதாவது போட்டு விடுங்க. அப்பா பாப்பா மாப்பிள்ள பாப்பா மாப்பிள்ள. இது வேற யாரா அண்ணா? அப்படியா ஐயாவுக்கு ஒரு ஃபோனை போட்டு விடு. சிக்னலில் தான். ஏன் மற்றதில் பேசினா ஒட்டு கேட்டு சீமான் பிச்சை எடுக்கிறான் பாருன்னு வெளியிட்டு விடுவான். போலீஸுக்கெல்லாம் வேலை என்ன? நான் யார் யாரோட பேசுகிறேன், யார் யாரோட பே யார் என் கட்சியில் யார் யார் பேசுகிறா, இதை பதிவு பண்ணுறதானே. அதுக்கு தான் நாங்கள் பதிவு செஞ்செல்லாம் பயன் இல்லை. அலைபேசியில் பேசுகிறதான் பொது மேடையிலும் பேசுவோம். ரகசியம்னு ஒன்றுமே கிடையாது நாம் தமிழர் கட்சிக்கு. No secret.
என்ன பேசுறோமோ அதான் செய்வோம். அவங்க சும்மா சொல்லுவாங்க, சொல்றதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். வந்துட்டோம், அதனால பிள்ளைகளை அறிமுகப்படுத்திட்டு வேலையை செய்யுங்க. ஒவ்வொரு ஊருக்கும் வந்து வேலை செய் பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா நம்ம ஆள் எப்போ எந்த நேரத்தில் அவருக்கு சாமி வரும்னு தெரியாது. டப்புன்னு இதுதான் தேர்தல்ன்றவார். விடிய காலம் காலையில் நாமினேஷன் போடு, நாளைக்கு மறுநாள் தேர்தல்னு பச்சாலும் வச்சு விட்டுருவார். அதனால நம்ம வேகமாக ஓடணும். அதுக்காக தான் இந்த சின்ன அறிமுக கூட்டம். அதில் இங்கே என் தம்பி தங்கை எல்லாம் பேசுனதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இது பல ஆண்டுகளாக தேர்தல் வருது, அதனால எந்த மாறுதலும் வரலைங்கிறது தான் இருக்கிற யதார்த்த உண்மை. இந்திய நாடாளுமன்றம் அல்ல எங்கள் கனவு, ஆனால் நாடாளுமன்றத்திற்குள் தமிழ் தேசிய மக்களுக்கான உரிமை குரல் ஒலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கனவு, எங்களுடைய உரிமை. இவர்களைப் போல அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி நடத்தி ஆட்சியிலிருந்து பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய ஒன்றிய அமைச்சரவையிலே இருந்துவிட்டு இன்றைக்கு இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்கிற இந்த சூழலில் மாநில உரிமைக்கான ஐயா ஸ்டாலின் அவர்களின் குரல், பாசிசம் வீழட்டும், பாசிசத்தை வீழ்த்துவோம், இந்தியாவை இந்தியாவை காப்பாற்றுவோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இது என்னது? இது திராவிட மாடல் அரசியல். இவ்வளவு காலம் கழிச்சு இப்பதான் மாநிலங்களுக்கான உரிமையை குரல் கொடுக்குறாங்க. இப்ப முதல்ல அடிப்படையிலிருந்து கேள்வி, மாநில உரிமை எதது? என்னென்ன மாநில உரிமை? இந்த உரிமையெல்லாம் இப்ப யாரிடத்தில் இருக்கிறது? பறிபோய் விட்டது. யாருடைய ஆட்சி களத்தில்? பறித்து கொண்டு போனவன் எவன்? எவன்? கச்சத்தீவு பறிபோனது எப்போ? கல்வி மாநில உரிமை, அது இந்திய ஒன்றியத்தின் உரிமையாக பொதுப்பட்டியலுக்கு போனது எப்போது? மருத்துவமனை மருத்துவமனைகள் கட்டுவது, மின் உற்பத்தி விநியோகம், இதெல்லாம் எங்கே? இது யார் காலத்தில் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்ள கொண்டு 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 போகப்பட்டது? இந்த நிலத்தில் வளங்களை சுரண்டி கொடுக்கிற மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன், இந்த பயோகாஸ், இதெல்லாம் யாருடைய காலத்தில் கையெழுத்தானது? அணு உலை இந்த இரண்டு கட்சிகளுக்கு தெரியாமல் வந்து நட்டு வைத்து போனார்களா? மீத்தேன், ஈத்தேன் இவர்களுக்கு தெரியாமல் கையெழுத்து ஒப்பந்தமானதா? ஸ்டெர்லைட் இவர்களுக்கு தெரியாமல் வந்து கையெழுத்தாயா இங்கே கட்டப்பட்டதா? இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி யாராவது பொறுப்பேற்க வாய்ப்பு இருக்கா?
இந்த உரிமைகளை எல்லாம் பறிகொடுத்தது யார்? தேர்தல் வரும்போது திடீரென்று உரிமை என்று பேச காரணம் என்ன? எப்படி இருக்கு? அது ஏன் தேர்தல் வரும்போது மீனவன் மேல பாசம் வருது, விவசாயி மேல பாசம் வருது? இந்த செத்த பணத்தை வச்சுக்கிட்டு அப்படியே உருகி உருகி அழுவான். அப்பா அடிக்கடி விட்டு உன்னை பார்க்காம சரியா பார்க்காம விட்டானாப்பா அப்படின்னு. எப்படி இருக்கு? அதே கதை தான் இங்க. உயிரோடு இருக்கும்போது சோறு தாம செத்தவனை பால் ஊத்தி அழுகிறது படையல் செய்யற பரதேசி கூட்டம் இது. அதை நம்பிக்கிட்டு இந்த தமிழ் சமூக மக்கள் இன்னும் என்ன மாநில உரிமை, மாநில உரிமை மீட்காம என்ன பண்ணீங்க? குடிவாரி கணக்கெடுக்கிற உரிமை உச்சநீதிமன்றம் சொல்லுது, மாநிலங்களின் உரிமை எடுத்துக்கொள்ளலான்னு. பீகார்ல நிதிஷ்குமார் எடுத்து வெளியிட்ட ஒருத்தன் வழக்குக்கு போய் தடை கேட்க போறான் என்று தெரிந்த உடனே காலையில வெளியிட்டார். இதாண்டா குடி, இவ்வளவு சாதி இருக்கு, இது வரையும் பிரதிநிதித்துவம்னு அறிவிச்சுட்டு போயிட்டு. ஆந்திர ஆந்திரா எடுக்க போகுது, கர்நாடகா எடுக்க போகுது, ஜார்க்கண்ட் எடுக்க எடுக்க சொல்லி முதல்வர் உத்தரவு போடுறார். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு நாங்கள் எதிரிகள் அல்ல. எதிரிகள் இல்லை. இவ்வளவு நாள் ஏன் எடுக்கல? ஏன் எடுக்கல? எடுத்தா தெரிந்துவிடும் என் இனம் சாராதவன் என் இனத்தின் உரிமையை எவ்வளவு தூரம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் என்று எனக்கு தெரிந்தது. எடுக்க மாட்டேன். இன்னைக்கு நான் சொல்றேன், என் தலைவன் மனை ஆணையா சொல்றேன், எடுக்க மாட்டார்கள். நான் ஆட்சிக்கு வந்து நாம் தமிழர் அதிகாரத்தில் உட்காரும் போதுதான் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் இடஒதுக்கீடு கொடுக்கப்படும். எழுதி வச்சுக்க, இதுதான் நடக்கும். இது செய்ய மாட்டார்கள், மாட்டார்கள். தேர்தல் வரும்போது திடீர்னு ராமேஸ்வரத்தில் போய் மீனவர்களுக்காக போராட்டம், படகை பறித்து கொண்டு செல்கிறார்கள். தினம் வருகிறான். இந்த பிப்ரவரி பதினொன்னாம் தேதி போராட்டம். இதுக்கு முன்னாடி ஏன் இப்ப போராட்டம்? தேர்தல் வருது. எத்தனை பேரிடர்களை நீங்கள் சந்தித்தீர்கள்? ஓகி புயல், தானே புயல், இப்போது இப்போது இப்ப தூத்துக்குடியில் ஏற்பட்ட, சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளம் புயல் இழப்பு. என்றைக்காவது ஐயா முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆறுதல் குரல், இந்த துயர செய்தியை பகிர்ந்து கொண்ட செய்தி, அதற்கான ஒரு உதவித்தொகை, ஊக்கத்தொகை, நிவாரண அறிவிப்பு ஏதாவது நீங்கள் கேட்டதுண்டா? இல்லை, இல்லை. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு வருந்தத்தக்க செயல் உண்டா? அந்த மக்களின் துயரத்தோடு நானும் அந்த துயரத்தை பகிர்ந்து கொண்டு அவர்களோடு நிற்கிறேன். ஒரு ஆறுதல் மொழி நீங்கள் படித்ததுண்டா? ஆந்திர காட்டுக்குள் இருபது தமிழர்கள் சுட்டு சாகும் போது இது கொடிய செயல், இந்த செயலை நான் கண்டிக்கிறேன், இது வருந்தத்தக்கது. ஒரு பதிவு யாராவது பார்த்ததுண்டா? இல்லை. ஆனால் விருதுநகரிலே ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி பட்டாசு தயாரிக்கிற இடத்துல வெடிப்பு வந்துட்டு, வெடிச்சு சில பேர் உயிரிழந்து விட்டாங்க. உடனே உடனே ரெண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கிறார் பிரதமர், பிரதமர் நிதியிலிருந்து. ஏன்? அடுத்த மாசம் தேர்தல். இப்ப வந்து என்ன தெரியுது? தினம் தேர்தல் வரணும், அப்பதான் இவங்களுக்கு எங்க மேல பாசம் வருது, பற்று வருது. மாநில உரிமைக்கான குரல் ஐயா ஸ்டாலினின் குரல், அதற்கான பொதுக்கூட்டங்கள், பரப்புரை, திமுகவின் பரப்புரை. அறிவார்ந்த பெருமக்களே, என் பிள்ளையில விடுங்க, என் பேச்சை கேட்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த என் உயிருக்கினியே உடன் பிறந்தார்கள், பேரன்பு மிக்க பெற்றோர்கள், அரிய பெரிய தலைவர்கள், உரிமை குரலை கேளுங்கள். என்னது, என்ன உங்க ஆளுகள் பரப்புரை செய்கிறார்கள்? மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், படிக்க போற பிள்ளைகள் கல்லூரி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், உங்களுக்கு வந்துட்டதா? ஒரு கோடி அஞ்சு லட்சம் மக்கள் ஆயிரம் ரூபாய் உதவி தொகை. இதெல்லாம் மகளிர், இதெல்லாம் வந்து மாநில உரிமை. அது ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அப்புறம் ஐநூறு ரூபாய் கொடுத்தோம், அதையும் தொடர்ச்சியா சொல்ல தெரியல. மகளிருக்கான புரட்சி மகளிர் திட்டத்திலிருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அதையும் எழுதி வச்சு தான் படிக்க வேண்டியது இருக்குது. இந்த பயலுக்கு தான் இந்த பைத்தியக்காரங்க எங்களை படிக்க வச்சோம்னு இருக்கான். ஏய், பார்த்து படிக்கும்போதே பத்து பிள்ளை படிக்கிற பிள்ளையா படிக்கிற நீ என்னைய படிக்க வச்சியாப்பா? இங்க வாப்பா. சரி, இந்த குலசாமி இந்த சாமி கோயில்ல போய் நீ நேர்ந்துக்கிட்டுனா இவங்கெல்லாம் செத்து போயிடுவாங்கன்னா சத்தியமா போய் நம்ம.